வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் இந்த 5 வகையான விதங்களில் தண்ணீர், அதாவது வாட்டர் உங்கள் கனவுல வந்துச்சுன்றப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, உங்கள் கெட்ட நேரம்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்கிற மாதிரி கனவுகள் தண்ணீரில் வந்துச்சுன்றப்போ உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதையும் புரிஞ்சுக்கணும். நம்முடைய தூக்கத்தில் நம்மளுக்கு பலவிதமான கனவுகள் வரும். ஒவ்வொரு கனவுகளும் நம்ம ஞாபகம் இருக்காது. ஆனால் ஒரு சில கனவுகள் தொடர்ந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். கனவு கலைஞ்ச பிறகும், தூக்கம் கலைஞ்ச பிறகும் அந்த கனவு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கனவுகள் மிகவும் சக்தி வாய்ந்த கனவுகள். நிச்சயமாக அது பலிக்க ஆரம்பிக்குங்க. தண்ணீரை நம்ம கனவில் காண்பது அப்படின்றது நம்முடைய மனம் உணர்வை குறிக்கும். வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்றப்போ நம்ம எதிர்காலத்தை பற்றின ஒரு கனவாக கூட இருக்கலாம். இப்போ நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்காங்க, கடவுள் நேரடியாக வந்து நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சொல்லவே மாட்டார். ஏதாவது ஒரு மனிதர்கள் மூலியமாகவோ, கனவுகள் மூலமாகவோ, ரிஷிகள் மூலமாகவோ, இது மாதிரி ஏதாவது ஒரு மூலியமாக நம்மளுக்கு செய்தியை தெரியப்படுத்துவார். அப்படி தண்ணீர் கனவுள் வந்தால் என்ன பண்ணுறதை சொல்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியமானது. தண்ணி இல்லாமல் உயிர் வாழவே முடியாது. அதாவது உலகில் பேரழிவு ஏற்படுறதுக்கு தண்ணி தான் காரணம். தண்ணி இல்லாமல் போனாலும் அழிவு தான், சரிங்களா? தண்ணி அவ்வளோ முக்கியமான விஷயம். அந்த வகையில் வெள்ளம் பெருக்கெடுத்து வரா மாதிரி ஒரு கனவு கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கெட்டது நடக்க போகுது அப்படின்றது உணர்த்த போகுது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வர்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் பதற்றம் ஏற்பட போது, பல விதமான பிரச்சனைகள் வரப்போது, நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளம் பெருக்கெடுத்து வரா மாதிரி இல்லாமல் லைட்டாக சீராக பாய்ந்து லைட்டாக வருது, ஓடுற மாதிரி ஒரு கனவு வருதுன்றப்போ வாழ்க்கையிலையும் உங்கள் மைண்ட்லேயும் சிந்தனையிலையும் புதிய புதிய மாற்றங்கள் வரப்போகுது. ஸோ பெருக்கெடுத்து வரக்கூடாது, சரிங்களா? ஒரு இடத்துல தண்ணீர் நிறைய நிரம்பி வழிகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் மனசில் நீண்ட நாளாக அடக்கி வச்சிருக்கீங்களா ஒரு சில உணர்வுகள், அது மற்றவங்ககிட்ட வெளிப்படுத்த போகிறீங்க. மனசில் ஒரு சில ஆசைகளை வச்சுருப்பீங்களா, அதை மற்றவங்ககிட்ட சொல்ல போகிறீங்க. ரொம்ப நாளாக மனசில் ஏங்கி வச்சிருக்கிற ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்கன்றதுக்கான ஒரு அர்த்தம். ஒரு மிதமான வேகத்தில் தண்ணி பாய்ந்து வர மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ பிரச்சனைகளை தீரப்போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. ஒரு இடத்துல தண்ணீர் நல்லா உயர்ந்து ஹைட்டாக போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த கனவு இப்போ நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சு கொண்டிருக்கிற ஒரு கஷ்டத்தோட வெளிப்பாடு. அது ஹைட்டாக போக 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 உங்கள் கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், சரிங்களா? நீர் தொடர்பான கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ அது நேர்மறையான எதிர்மறையான தாக்கத்தை உடம்புக்குள்ளே ஏற்படுத்துங்க. இப்போது வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் குழந்தை பருவத்தில் மறந்து போன ஒரு சில விஷயங்கள், நீங்கள் நேர்த்தி கடனாக வேண ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது அது காட்டுது. கனவுல கடல் அலைகள் நல்லா கனவுல அலைகள் வந்து வந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ உங்கள் வாழ்க்கையை பற்றின பயம் மற்றும் பதற்றத்தை குறிக்குது. முக்கியமாக வாழ்க்கையை பற்றி பயத்தை குறிக்குது. சுனாமி போன்ற பேரழிவும் கனவுல வருதுன்றப்போ உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட போகுதுன்ற தெரிவிக்கலாம். அதே ஒரு இடத்துல தேங்கி ஒரு இடத்துல தண்ணி இருக்குது அப்படின்றப்போ இது புதிய நண்பர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது அப்படின்றக்கான அர்த்தம். ஒரு இடத்துல தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா, சரிங்களா? வறண்ட ஒரு குளத்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப துரதிருஷ்டமான கனவுங்க. எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்பட போகுது, செலவுகள் வந்து ஏற்பட போகுது.
ஒரு குளம் அழகாக தாமரைப்பூ பூத்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா இதை மாதிரி ஒரு அதிர்ஷ்டகரமான கனவு கிடையவே கிடையாது. பணம் அதிகமாக வரப்போகுது, செலவுகள்லாம் குறைய போகுது, பாரங்கள்லாம் குறைய போகுது, அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னு அர்த்தம். குளத்தில் தண்ணீர் இருக்க பூ தாமரை மலர்ந்திருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, தண்ணீர் ஒரு குளத்துல நிரம்பி இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பெரியவர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அம்மாவால் இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யாராவது ஒரு மூலியமாக உங்களுக்கு ஒரு சில ஆதரவுகள் கிடைக்கும். குளத்துல நீங்கள் குளிக்கிற மாதிரியோ இல்லை மற்றவங்க குளிக்கிற மாதிரியோ ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்குது. உங்கள் பாவங்கள்லாம் கரைஞ்சு போயிடுச்சு, உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க போகுது. இப்போ குடம் இருக்கு இல்லைங்களா, அந்த குடத்துல தண்ணி நிரம்பி இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது ஒரு நல்ல அறிகுறி. காலி குடம் உங்கள் கனவுல வந்துன்னா அது ஒரு நல்ல அறிகுறியே கிடையவே கிடையாது. அது ஒரு எச்சரிக்கையாக இருக்க சொல்கிற அறிகுறி. நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் ஒரு ஒரு கனவுகள் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான இப்போ சொல்ல போகிறேங்க. குளத்துல நீங்கள் கால் கழுவுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வரப்போது, உங்களுக்கு பிடிச்ச அந்த தரித்திரம்லாம் உங்களை விட்டு விலகி போச்சு, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் தண்ணீரில் மாட்டிக்கிட்டு தத்தளிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ புதுசாக யார்கிட்டயாச்சும் நீங்கள் பழகிருக்கீங்க, புதுசாக யார்கிட்டயாச்சும் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்றப்போ அவங்களால உங்களுக்கு சிரமம் ஏற்பட போகுது. முக்கியமாக நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது, மன கஷ்டம் ஏற்பட போகுது. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் தனலாபம் ஏற்பட போகுது, திடீர்னு பண வரவுகள் வந்து அதிகரிக்கும். இப்போ ஒரு பெரிய ஃபால்ஸில் அருவி கொட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ரொம்ப எதிர்பாராத திடீர்னு ஒரு பண வரவு ஏற்படும். நாள்பட சொத்துக்கள் வந்து விற்கலாம், சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகலாம், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கலாம், ஏதாச்சும் ஒன்று திடீர்னு நடக்கும். செய்கிற தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், பதவி உயர்வுலாம் கிடைக்கும். முக்கியம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல வந்து சமுதாயத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு நிலை வந்து உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? இப்போ தண்ணீர் வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீடு ஃபுல்லாக தண்ணீரை நிரம்பி இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே செல்வ செழிப்பு, பணம், பொருள், பேர், புகழ் எல்லாத்துலேயுமே ஒரு வளமான வாழ்க்கை வந்து வாழ போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி, ஒரு செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி உறவினர்களால் தேவையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்குன்றப்ப அதெல்லாம் உங்களுக்கு தீரப்போகுதுன்னு அர்த்தம். தண்ணீரில் நீங்கள் மூழ்கிற மாதிரி ஃபுல்லாக மூழ்கி ஒரு சின்ன கை மட்டும் கனவுல வர மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னுக்கான அர்த்தம். இப்போ வீட்டில் இருக்க மரம், செடி, கொடிகளுக்கு இல்லை உங்களுக்கு தெரியாத ஒரு இடத்துல வந்து அந்த செடிகளுக்கு தண்ணீர் விடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களை தேடி வந்து உங்களுக்கு யாராச்சும் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்களா உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. நீங்கள் இப்போ ஏதாச்சும் புதுசாக ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்களா, அது வெற்றி அடைய போகுது, உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையெல்லாம் விலக போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெள்ளம் பெருக்கெடுத்து வர மாதிரி ஒரு கனவு வந்துன்னா அது நல்ல கனவே கிடையாது. ஆறு வந்து கனவுல தெரியுது, கிணறு வந்து கனவுல தெரியுது, குளம் வந்து கனவுல தெரியுது, இது இப்போ ஆறு கனவுல தெரியுது அப்படின்றப்போ இது ஒரு நல்ல கனவு தான், எந்த ஒரு தவறும் கிடையாது.
இதே உங்களுக்கு வந்து குளம் கனவுல தருது அப்படின்றப்போ பெரிய இடத்துல இருந்து உங்களுக்கு பெரிய ஆதரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். வறண்ட குளம் கனவுக்கு அந்த செலவுகள்லாம் ஏற்படும். சரிங்களா? சுத்தம் இல்லாத அழுக்கு குளம் வந்து கனவுல வந்துச்சுன்றப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு பிரச்சனை வந்து ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கும். அதனால் தண்ணீர் பற்றிய கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இந்த பதிவு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி தண்ணீர் பற்றிய கனவுகள் வந்து நல்லது மட்டும்தான். இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு சும்மா கனவுகள்லாம் இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட ஆழ் மனதோட தாக்கம் தான். இப்போ நீங்கள் நிறைய பேர் கீழே கமெண்ட்டில் ஒரு சில விஷயங்கள் சொல்லி இந்த கனவுக்கு என்ன பலன் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதோட பலன் சொல்கிறது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில கனவுகள் சொல்லும்பொழுது நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக உங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு எதிர்மறை சக்திகள், அதனால் என்னால் உங்கள் நெகட்டிவிட்டி உருவாகி அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு மாதிரி மனசில் ஒரு அழுத்தம் ஏற்பட போகுதுன்றதுக்கான ஒரு இது. அதனால தான் நிறைய பேர் கமெண்ட்டில் நான் பதிவிடுறதே கிடையாது. ஆனால் தண்ணீர் சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்து ரொம்ப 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 அதிர்ச்சிகரமான கனவுகள். ஒருத்தர் கையால் நீங்கள் தண்ணி வாங்கி குடிக்கிற மாதிரியோ நீங்கள் மற்றவங்களுக்கு தண்ணி கொடுக்குற மாதிரியோ கனவுகள் வந்தாலும் அதுவும் நல்ல அதிர்ஷ்டகரமான கனவுகள் தான். காசு கொடுத்து தண்ணீர் பாட்டில் கடையிலேருந்து வாங்குறீங்கன்றப்போ அது ரொம்ப நல்ல கனவு. ஒரு முதியவர்களோ ஒரு வயசான அம்மணி பெண்மணியோ வந்து உங்களுக்கு தண்ணீர் கொடுக்குறாங்கன்றப்போ குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அப்படிப்பட்ட ஒரு கனவு இது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து காலியாக ஒரு குடம் இருக்குது, அதில் யாரோ நீங்களோ இல்லை வீட்டிலேருந்து யாரோ இல்லை உங்களுக்கு தெரியாத ஒரு நபரோ வேறு குடத்துல தண்ணி கொண்டு வந்து அந்த குடத்துல ஃபுல்லாக ஊற்றுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா கூட அது ஒரு நல்ல கனவு தான். குளத்துல ஆற்றுல ஃபால்ஸில் நீங்கள் அடிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ஒரு பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி குளத்துல ஆற்றுல முழுகி நல்லா குளிக்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்றப்போ அது நல்ல ஒரு பலமான கனவுகள். தண்ணீர் மோஸ்ட்லி கனவுகள் வருதுன்றப்போ அது நல்ல அறிகுறியாக மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்ப குழப்பிக்காதீங்க. நிறைய கனவுகள் வரும். ஒரு சில கனவுகள் பதட்டத்தை கொடுக்கும், ஒரு சில கனவு பயத்தை கொடுக்கும். பயம் கொடுக்குற ஒரு கனவுகள் மாதிரி இருந்துச்சுன்றப்போ உங்களுடைய பேருக்கு நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதாச்சும் பரிகாரம் செய்ய சொல்கிறாங்கன்னா செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ண முடியறவங்க முடிஞ்சுக்கோங்க. இல்லை என்னால் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு பக்கத்தில் எங்கேயாச்சும் கோயில் இருக்குன்றப்போ இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, அதனால எந்த ஒரு கெட்டதும் எனக்கு ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், கனவுகள் எல்லாருக்குமே வரும். நல்ல கனவுகள் வந்தால் யார்கிட்டையும் சொல்லவே கூடாது, பழிக்காமல் போயிடும். இது உங்களுக்கு பயமுறுத்துற மாதிரி, உங்களை அழ வைக்கிற மாதிரி, உங்களை பதட்டப்படுத்துகிற மாதிரி ஒரு கனவுகள் வந்தோன்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட, அதாவது 3 பேருக்கு மேலே சொல்லிட்டீங்கன்னா அது பழிக்காமல் போயிடும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.